வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் முப்பத்தி ரெண்டு. சூப்பர் கௌதம், உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பஞ்சாயத்தெல்லாம் பண்ண முடியாதுன்னு எனக்கே தெரியும். அதனால அதை நீங்களே தனியா டீல் பண்ணிக்கோங்க. பட் நான் சொன்ன விஷயம் எதையும் மறந்துடாத. ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே தான் இருக்கு. பட் எப்படி எதிர்கொள்றோமோ அப்படித்தான் நாம இருப்போம். புரியுது மச்சான். ரெண்டு பேரும் ஹெல்த்தை பாருங்க, நல்லதா சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்க. தானாவே உடம்பு சரியாகிடும். லேட் நைட் ஒர்க் பண்றத முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கோங்க ரெண்டு பேரும். நானும் எமர்ஜென்சி கேஸ் வந்தா நைட்ல வேலை பார்ப்பேன். ஆனா எல்லா நாளும் இல்ல. டெய்லி கொஞ்ச நேரம் நடங்க, மைல்டு ஒர்க் அவுட்ஸ் பண்ணுங்க. தனியா பண்ணா கடுப்பா தான் இருக்கும். அதுவே சேர்ந்து பண்ணுனா அதுவும் ஒரு ஃபேமிலி டைம் மாதிரி ஆகிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மோட்டிவேட் பண்ணலாம். பசங்களும் உங்களை நல்ல ஹேபிட்ஸ் பார்த்து வளருவாங்க. வாக்கிங் போறதுக்கும் சிம்பிள் எக்ஸசைஸ் பண்றதுக்கும் ஜிம் போக வேண்டிய அவசியமே இல்லை. வீட்லயே தாராளமா பண்ணலாம். உடம்பு குண்டா இருக்கிறவன் நோயாளி கிடையாது. ஒல்லியா இருக்கிறவன் ஆரோக்கியமா இருக்கான்னு சொல்ல முடியாது. எப்படி இருந்தாலும் ஹெல்த்தியா இருக்கணும், அதுதான் முக்கியம். வெயிட்டை குறைக்கணும்னு முயற்சி பண்ணாதீங்க. ரெண்டு கிலோ குறைஞ்சது எல்லாம் விட்டு போயிடும். ஆரோக்கியமா இருக்கணும், ஆரோக்கியமா சாப்பிடணும்னு முயற்சி பண்ணுங்க ரெண்டு பேரும் என்று தீபக் கௌதமிற்கு சொல்லிக் கொண்டிருக்க, என்னன்னா கவுன்சிலிங் முடிஞ்சதா என்று உள்ளே நுழைந்தாள் தாரா. ஆமாம்மா, உன் வீட்டுக்காரர் ரொம்ப ஸ்கிரிப்ட் என்று கௌதம் சிரிக்க, அப்படி இல்லைன்னா இனிமே வர்ற காலத்துல தொற்று நோய்கள் எல்லாம் இருக்காது. இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் அதிகமா இருக்கும். என்னை பொறுத்தவரை எய்ட்ஸ், சார்ஸ், கொரோனாவை விட இந்த மாதிரி சின்ன வயசுல உடம்பு ஆரோக்கியம் இல்லாம பிபி சுகர்னு கஷ்டப்படுறது தான் பெரிய கஷ்டம். வாழ்நாள் முழுக்க வியாதியோட மருந்தோட வாழணும். எப்படியும் நாற்பது வயசு தாண்டுனா எல்லாம் வருந்தான். ஆனா இந்த வயசுல இனியாவுக்கு பிபி டேப்லெட் எல்லாம் ரொம்ப டூ மச் அண்ணா. ரெண்டு பேரும் உங்களுக்காகவும் இனிமே டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. சரிம்மா, கண்டிப்பா இனிமே மாத்திக்கிறோம். ஆனா ஒரு சந்தேகம், புருஷனை பொண்டாட்டியும் இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி கல்லா கட்டுவீங்க என்று சிரிக்க, கௌதம் டாக்டருக்கு படிச்சது கல்லா கட்டுறதுக்கு இல்ல, ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முயற்சி செய்யறதுக்கு தான் என்றான் தீபக். ஹம், உண்மைதான். சரி கிளம்புவோம், பேசிட்டே இருந்ததுல மணி ஒன்றை ஆயிடுச்சு என்று கௌதம் அழைக்க, அண்ணா எனக்கு டெலிவரி கேஸ் இருக்கு, நீங்க ரெண்டு பேரும் போங்க என்று தாரா சொல்ல, சரி உனக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு வரேன் என்று தீபக் கௌதமோடு கிளம்பினான். வீட்டிற்கு வர எல்லாருமே கௌதம் வீட்டில் தான் இருந்தனர். மதிய சாப்பாட்டிற்கு mutton biryani, chicken sixty five, முட்டை வறுவல் என்று ஒரு படையல் தயாராக இருக்க, என்னப்பா நீங்க மட்டும் வந்திருக்கீங்க, தாரா எங்க என்றார் சுரேந்திரன். அவளுக்கு டெலிவரி கேஸ் இருக்குப்பா, நான் கொண்டு போய் கொடுக்கறேன் என்று தீபக் வந்து அமர, நீ எப்ப சாப்பிட்டு எப்ப அவளுக்கு எடுத்துட்டு போக, ஏங்க நீங்க போய் கொடுத்துட்டு வாங்க, பசியில எப்படி வேலை பாக்குறது என்று லீலா மருமகளுக்கு சாப்பாடு கட்டி கொடுத்து விட்டார். இரண்டு குடும்பங்களும் சந்தோஷமாக உணவருந்தி அன்று இரவும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டு என்று நாள் முழுவதும் அன்று இனியா அதிகமாய் சிரித்திருந்தாள். மாலையில் மல்லிப்பூ விற்று கொண்டு வந்தவரிடம் சுதா பூ வாங்கி கொடுத்திருக்க கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுக்கு பின் இனியா பூ வைத்து பார்க்கிறான் கௌதம். ஆம், அவளுக்கு பூ வைக்க பிடிக்கும் என்பதால் தினமும் அலுவலகத்திற்கு பூ வைத்துதான் செல்வாள். ஐடி ஆபீஸ்க்கு பூ வச்சுட்டு போற ஒரே ஆள் நீதான் என்று கௌதம் அவளை கேலி செய்தால் கூட, தலையில பூ இருக்கா இல்லையான்லாம் முக்கியம் இல்ல, மண்டையில மூளை இருக்கான்னு தான் பாப்பான், பேசாம போங்க என்பாள். இன்று பூ வைத்திருக்க இப்போதுதான் தன்னிடம் தீபக் மதியம் பேசியதன் அர்த்தம் கூட புரிந்தது. அவளுக்கு இத்தனை நாட்களில் பூ கூட வாங்கி தரவில்லை. அவளும் கேட்கவில்லைதான் என்றாலும் அவன் வாங்கவில்லையே என்றே தோன்றியது. இரவு பிள்ளைகள் இருவரும் பாட்டி தாத்தாவுடன் தான் படுப்போம் என்று அதகலம் செய்ய இனியா இருவரையும் கெஞ்சல் பாதி மிரட்டல் பாதி என்று அழைத்து கொண்டிருந்தாள். நான் வல்லம்மா என்று சித்து பாட்டி தாத்தா படுக்கையில் படுத்துவிட ஹாசினியோ அவள் தாத்தா மீதே ஏறி படுத்துக்கொண்டு அவர் கழுத்தை கட்டி கொண்டவள், என்னால வர முடியாது மாம், நீ போ என்றாள். டேய் வாங்கடா, பாட்டிக்கு ஏற்கனவே டயர்டா இருக்கும் என்று அழைக்க பால் எடுத்து வந்த சுதாவோ, விடு இனியா, இங்கே தூங்கட்டும், நீ போ என்றார். பிள்ளைகளுக்கு பால் கொடுத்தபடி மாடியிலிருந்து கௌதம் எட்டி பார்த்து, இனியா என்று குரல் கொடுக்க, வரேன், வாண்டு ரெண்டு வரமாட்டேன்னு தகராறு பண்ணுது என்றாள். கீழே இறங்கி வந்தவன், என்னடா மேல வரலையா என்று கேட்க, நாங்க வல்ல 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 என்று இரண்டும் கோரஸ் பாடியது. சரி, எனக்கு ரொம்ப வசதியா போச்சு, பெட்டு ஃபுல்லா நானே படுக்கிறேன் என்று சொல்லி பார்த்தான். படுவால, நாங்க தாத்தாவோட புது பெட்ல படுத்துக்குவோமே என்றான் சித்து. அதற்கு ஹாசினி ஆமாம் சாமி போட அதில் சிரித்தவன், சரி நீ வா மா, பசங்க எந்திரிச்சு அழுதா கூப்பிடுங்க, வந்து தூக்கிக்கிறேன் என்றான். அதெல்லாம் முடியாது, நைட் அழுதா நான் வரமாட்டேன் என்று இனியா முறுக்கிக் கொள்ள, நாங்க அழமாட்டோமே என்றாள் ஹாசினி. ஃப்ராடு, அம்மானு வா, உன்னை அப்புறம் பேசிக்கிறேன் என்று கௌதமோடு மேலே அவர்கள் அறைக்கு ஏறினாள். படுக்கையை சரி செய்து படுக்கையில் விழ அவளையே பார்த்து கொண்டிருந்தவன், என் கூட பேசுடி என்றான். பேசிட்டு தானே இருந்தோம் இவ்வளவு நேரம் என்றவரை இழுத்து தன் அருகில் அமர்த்து கொண்டவன், உன் அண்ணா எல்லாத்தையும் புட்டு புட்டு வைக்கிறாரு, எனக்கு தெரியாம என்னை பத்தி கம்ப்ளைண்ட் பண்றியா என்று செல்லமாக முறைக்க, பார்த்தாலே தெரியாதா, சொல்லித்தான் தெரியணுமா என்று விலக முயற்சி செய்தாள். சாரி என்றான் அவளை விலக விடாமல் கட்டிக்கொண்டு. அதில் அமைதியாக அவன் கைக்குள் அடங்கி இருந்தவளை பின்னிருந்து அணைத்தபடி, இன்னைக்கு தாண்டி கவனிச்சேன், உனக்கு பூ வாங்கி கொடுத்தே ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப சாரி, எனக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி ஆகுதுன்னு உன்னை சரியாவே கவனிக்கல, என்னோட தப்பு தான். நீயா உன்னோட ஸ்ட்ரெஸ்ஸுக்கு என்னை தேடி வந்தப்ப கூட நான் வெறும் உடலுறவு மட்டும் தான் வச்சிருக்கேன். சாரி ஸ்வீட்டா, ரேபிஸ்ட்னு சொல்லும் போது எல்லாம் புரியல, இப்போதான் புரியுது என்றதும் அவள் அழுக ஆரம்பிக்க, ஹே ஸ்வீட்டா என்று அவளை தன் புறம் திருப்பினான். அவனை விலக்கிவிட்டு எழுந்து ஜன்னல் அருகே சென்றவள் வெளியே தன் வீட்டின் புறம் பார்வை பதித்தபடி, எனக்கும் ஆபீஸ்ல ஸ்ட்ரெஸ், பசங்க கிளாஸ் அட்டன் பண்ண வைக்கணும், வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்னு எரிச்சல் வரும். அதெல்லாம் ஒரு வழியா சமாளிச்சு ராத்திரி உங்க நெஞ்சில நிம்மதியா சாயலாம் தான் வருவேன். நீங்க உடனே ட்ராக்கை மாத்திடுவீங்க. எனக்கும் மூடு வர வேண்டாமான்னு கோபமா வரும், அதான் அப்படி திட்டுவேன். சாரி, இருந்தாலும் அப்படி சொல்லக்கூடாதுதான். உங்களுக்கும் எவ்வளோ ஸ்ட்ரெஸ்ன்னு மூளைக்கு தெரியும், ஆனா உடம்பு ஒத்துழைக்காம அதான் சாரிங்க என்று அழுதாள். அவளை இறுக்கி அணைத்தவன், நாலு வருஷம் கண்ணுல கூட பார்க்காம உன்னை அவ்வளோ காதலிச்சேண்டி, ஆனா வீட்டுக்குள்ளேயே உன்னை வச்சுட்டு இத்தனை நாளும் என்ன பண்ணேன்னு தெரில. திரும்ப லவ் பண்றதுக்கு சான்ஸ் கிடைச்சும் அதை தவற விட்டுருக்கேனா என்றான். கௌதம் தன்னை புரிந்து கொண்டதே போதும் என்று எண்ணியவள் அதற்கு மேலும் அவனை குற்ற உணர்விற்கு ஆளாக்காமல், விடுங்கப்பா, திரும்ப லவ் பண்ண ஆரம்பிச்சா போச்சு என்றாள் அவனுள் இன்னும் பொதிந்து கொண்டு. நிஜமாவா? எங்க தொடங்கினோமோ அங்கேயே திரும்பவும் தொடங்குவோமா என்றான் அவள் கழுத்தில் முத்தமிட்டு. அதில் சிலிர்த்தவள், ஹே பொறுக்கி, என்ன பேசுறீங்க, விடுங்க என்று அவனிடமிருந்து விலகி ஓட ஆரம்பித்தாள். ஆம், கௌதம் இனியாவை இருபது ஆண்டுகளாய் நேசிக்கிறான். திருமணத்திற்கு முன் என்றால் பதினோரு வருடம் அவளை நேசித்தான் என்றாலும் அவன் கண்ணியம் தவறியது இல்லை. கௌதமை பொறுத்தவரை கண்ணியம் தவறும் காதல் காதலே அல்ல என்று அடிக்கடி சொல்லுவான். அப்படிப்பட்டவன் வருடங்கள் கழித்து தன் காதலியை சந்தித்ததில் அவளை முத்தமிட்டிருந்தான் என்றாலும் அதன்பின் அவன் அப்படி நடந்து கொண்டதில்லை. இனியாவும் அவனை எந்த வகையிலும் தூண்டியது இல்லை என்பது முக்கியமான விஷயம்.
காதலர்கள் என்று வெளிப்படையாக அவர்கள் பழக ஆரம்பித்த நாட்களில் கூட வரம்பு மீறியது கிடையாது. அதிகமாக அவன் இதழ் பதிப்பது அவளது உச்சியில்தான். இனியாவோ அவனுக்கு கன்னத்தில் முத்தம் கொடுப்பாள். அதில் இருவருக்குமே காமம் மேலோங்காது. பாதுகாப்பும் மரியாதையும் அன்பும் தான் அதிகரித்தது. அப்படிப்பட்ட கௌதம் முதல் முறையாக கண்ணியம் தவறி அவளை எக்குத்தப்பாய் பார்த்து மூச்சு முட்ட செய்தது இந்த அறையில்தான். ஆம், அவர்களுக்கு திருமணமான பின் முதலிரவு இந்த அறையில்தான் நடந்தது. இத்தனை வருடங்கள் காதலித்திருந்தாலும் இயல்பிலேயே இருக்கும் பதட்டம் பயம் நிறைந்து இனியா அந்த அறைக்குள் நுழைந்த போது பட்டுப்புடவை கட்டி தனக்கென அலங்கரித்து தனக்கே சொந்தமாய் வந்து நின்ற தன் காதல் மனைவியை அவன் பார்த்த பார்வையை இன்று நினைத்தாலும் இனியாவின் உடலெங்கும் கூச்செறிந்துவிடும். ஏன் அப்படி பாக்குறீங்க? எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு என்று கதவின் அருகிலேயே நின்றவளை, எனக்கும் பயமா இருக்குடி, தாங்குவியா இல்ல சத்தம் போட்டு ஊரே கூட்டிருவியா என்றதில், சி பொறுக்கி என்றவளை, மெலிதான முத்தத்தில் சத்தே இல்லை, மெத்தை மேல் சைவத்தில் அர்த்தம் இல்லை என்று பாடியபடி தூக்கி கொண்டு படுக்கைக்கு சென்றான். அன்றைய நினைவில் இன்றும் கிட்டத்தட்ட வெகு நாட்கள் கழித்து அவர்கள் அந்தரங்க நேரத்தில் அவன் அவளை பார்த்து அதே வரிகளை பாட, பிளீஸ் பாடாதீங்க, பயமா இருக்கு என்று அவள் சொன்னது எதுவும் அவன் காதுக்கு கேட்கவில்லை. வேண்டாம், நிறுத்துறா பொறுக்கி என்ற வார்த்தைகள் சற்று நேரம் கழித்து முனங்கலாய் மாறிப்போனது. வெகு நாட்கள் கழித்து கௌதமும் இனியாவும் உடல் உறவு கொள்ளாமல் தாம்பத்தியம் கொண்டனர். சில மாதங்கள் கழித்து, இனியா எழுந்துரு பா, ஃபைவ் மினிட்ஸ் பா, ஒரு மைல் நடந்தா நூறு கலோரிஸ் பர்ன் ஆகும், ஒரு ரவுண்டு போனா நூத்தி ஒரு கலோரிஸ் பர்ன் ஆகும், நீயே சூஸ் பண்ணிக்கோ என்று சொன்னதுதான் தாமதம். இனியா அடித்து பிடித்து எழுந்தாள். பொறுக்கி காலங்காத்தால என்று முறைக்க, உம் காலங்காத்தால என்று டிராக் ஷூ சகிதம் நின்றவன் அவளை ஒரு மார்க்கமாக பார்த்துவிட்டு, இப்ப நீ டிராக்ஸ் போடுறியா இல்ல நான் நான் டிஷர்ட்டை கலட்டவா என்றான் இரக்கமே இல்லாமல். வரேன் வரேன் வந்து தொலைறேன் என்றாள் அந்த மழைக்காலத்து குளிரை கூட அனுபவித்து தூங்க விடாத கணவனை பார்த்து. ஆம், இப்போதெல்லாம் அவர்கள் இருவரும் சேர்ந்தே உடற்பயிற்சி செய்கிறார்கள். இனியாவிற்கு பிபி மாத்திரை இரண்டு மாதங்கள் கழித்து அரை டோஸ் என்று குறைக்கப்பட்டு அதன் பின் மொத்தமாக நிறுத்தப்பட்டது. அவளது பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட் எல்லாம் நார்மல் என்று வந்திருந்தது. கௌதம் கூட அவனுக்கும் முழு பாடி செக்கப் செய்து தன்னை ஆரோக்கியமாக வைத்திருந்தான். லாக்டவுன் முடிந்து எல்லோரும் கிட்டத்தட்ட சகஜ நிலைக்கு திரும்பிக் கொண்டிருந்தனர். இனியாவும் கௌதமும் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் குறைத்திருந்தனர். அவர்கள் இருவரும் தங்கள் பிள்ளைகளோடு இன்னும் பல காலங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்து சிறக்கட்டும் என்று வாழ்த்தி விடை பெறுவோம்.
முடிவுரை, எபிலாக். நமது நேரம் தின்று, நினைவுகள் தின்று, சகஜமான வாழ்க்கையையும் அதன் சந்தோஷத்தையும் தின்று கடைசியில் நம்மையே நமக்கு தெரியாமல் தின்றுவிட்டது இந்த கொரோனா லாக்டவுன். நோயின் பாதிப்பில் பாதி பேரை முழுங்கிய கொரோனா மீதி பேரை அழுத்தத்தில் தள்ளிவிட்டது என்றால் அது மிகையாகாது. கொரோனா நோயினால் பாதிக்கப்பட்டோர், உயிர் இழந்தோர், சொந்தங்களை இழந்தோர் பற்றி எல்லாம் நிறைய கேள்விப்பட்டோம். நேரடியாக சிலரை பார்த்தோம் கூட. ஆனால் இந்த இரண்டு வருடத்தில் கொரோனா வராமல் வீட்டிலேயே இருந்து மன அழுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் பற்றி தெரிய வேண்டுமென்றால் உங்களை நீங்களே கண்ணாடியில் சரிபார்த்துக் கொள்ளுங்கள். வீட்டில் இருந்தபடி வேலை செய்த அத்தனை பேரும் மன அழுத்தம் என்ற நோயினால் பாதிக்கப்பட்டனர் என்றால் அதுவும் மிகையாகாது. கொரோனா பாதிப்பு மற்றும் அதிலிருந்து தப்பித்துக் கொள்ளும் போக்கு பற்றி கிட்டத்தட்ட உலகின் அத்தனை நாடுகளுமே முயற்சி செய்து கொண்டிருக்கும் நேரத்தில் ஜப்பான் நாட்டின் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்து வெளியிட்ட ஒரு ஆய்வறிக்கை படிக்க நேர்ந்ததின் விளைவுதான் என்னை தின்றாய் என்ற இந்த படைப்பு. அதில் நான் படித்தவற்றை அப்படியே இங்கே பதிப்பிக்கிறேன். இவற்றில் ஏதாகிலும் ஒரு பிரச்சனையோ அல்லது எல்லாமே உங்களுக்கு இருக்கிறது என்றால் நன்றாக யோசித்து பாருங்கள், அவை இந்த லாக்டவுனில் தான் வந்ததா என்று. Acidity, not only caused by diet errors, but more dominated because of stress. அமிலத்தன்மை உணவு பிழைகளால் மட்டும் அல்ல, அழுத்தம் காரணமாக அதிக ஆதிக்கம் செலுத்துகிறது. Hypertension, not only caused by too much consumption of salty foods, but mainly because of errors in managing emotions. உயர் இரத்த அழுத்தம் உப்பு நிறைந்த உணவுகளை அதிகமாக உட்கொள்வதால் மட்டுமல்ல, முக்கியமாக உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த முடியாமலும் ஏற்படும் தவறுகளாலும் ஏற்படுகிறது. Cholesterol is not only caused by fatty foods, but the excessive laziness or sedentary lifestyle is more responsible. Cholesterol கொழுப்பு நிறைந்த உணவுகளால் ஏற்படுவது மட்டுமல்ல, அதிக சோம்பேறித்தனம் அல்லது உட்கார்ந்த வாழ்க்கை முறையே அதிக பொறுப்பு. Asthma, not only because of the disruption of oxygen supply to lungs, but often sad feelings makes lungs unstable. Asthma நுரையீரலுக்கு ஆக்சிஜன் சப்ளை தடைப்படுவதால் மட்டுமல்ல, அடிக்கடி சோகமான உணர்வுகள் நுரையீரலை நிலையற்றதாக்கும். Diabetes, not only because of too much consumption of glucose, but selfish and stubborn attitude disrupts the function of the pancreas. நீரிழிவு குளுக்கோஸை அதிகமாக உட்கொள்வதால் மட்டுமல்ல, சுயநலம் மற்றும் பிடிவாதமான அணுகுமுறை கணையத்தின் செயல்பாட்டை சீர்குலைக்கிறது.
Kidney stones not only calcium oxalate deposits but pent up emotions and hatred. சிறுநீரக கற்கள் கால்சியம் ஆக்சலேட் படிவுகள் மட்டும் அல்ல, உணர்ச்சிகளையும் வெறுப்பையும் சுமப்பது கூட காரணம். Spondylitis not only L four L five or cervical disorder but overburden or too much worries about future. Spondylitis தண்டுவட கோளாறு மட்டும் அல்ல, ஆனால் அதிக சுமை அல்லது எதிர்காலத்தை பற்றிய அதிக கவலைகள். ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்றால் முதலில் ஒன்று, மனது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். இரண்டு, உடற்பயிற்சிகள் செய்ய வேண்டும். மூன்று, தியானம் செய்ய வேண்டும். நான்கு, சிரிக்கவும் மற்றவர்களையும் சிரிக்க வைக்கவும் வேண்டும். ஐந்து, நண்பர்களை உருவாக்க வேண்டும். இவையெல்லாம் தான் நமது சிந்தை, மனம் மற்றும் உடலை வலுப்படுத்த உதவும். நாம் வாழ்வது மட்டும் முக்கியமல்ல, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம். ஆரோக்கியமாக மனதளவில் உடல் அளவில் ஆரோக்கியமாக வாழுங்கள். வெறும் முப்பது வயது கூட தாண்டிடாத வேலை பழுவினால் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போன தோழன் ஒருவனுக்கும், முப்பத்தி ஏழு வயதே ஆன இரண்டு குழந்தைகளுக்கு தகப்பனாய் மாரடைப்பு ஏற்பட்டு இறந்து போன தோழன் ஒருவனுக்கும், நாற்பத்தி ரெண்டு வயதில் வேலை பார்த்து கொண்டே மடிந்து போன சகோதரன் ஒருவனுக்கும் இந்த படைப்பு சமர்ப்பணம். இதுவரை வாசகர்கள் கொடுத்த ஆதரவுகளுக்கும் விமர்சனங்களுக்கும் நன்றிகள் பல. இதே போல இன்னும் ஒரு வித்தியாசமான கதைக்களத்துடன் வேறு ஒரு புது விடயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். அன்புடன் கார்த்தி சௌந்தர்.